தனது வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவியை வைத்தது அன்புமணிதான் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி அறிவித்துள்ள பாமக பொதுக்குழு கூட்டம் செல்லாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
உலகத்தில் தந்தையே வேவு பார்த்த உழவு பார்த்த பிள்ளை இருக்குதான்னா இருக்குது. அது என்ன வேவு பார்த்துருக்காங்க அந்த மாதிரி. இது சம்பந்தமாக காவல்துறையிடம், விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் காவல்துறையிடம் இன்ஸ்பெக்டரிடம் அவரை வரவழைத்து புகார் கொடுத்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி பெயரிலும் பொதுக்குழு கூட்டுகிறேன் என்று சொல்வது சட்டத்திற்கும் கட்சி விதிகளுக்கும் புறம்பானது.
ஒட்டுக்கேட்பு கருவி விவகாரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் முன்னுக்கு பின் முரணாக பேசி வருவதாக பாமக தலைவர் அன்புமணி தரப்பு ஆதரவாளர் வழக்கறிஞர் பாலு தெரிவித்தார்.
ராமதாஸ் அவர்களுடைய இல்லத்துல ஒட்டு கேட்பு கருவியை வச்சது அன்புமணி அவர்கள் தான் சொல்லி இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்றீங்க?
அவர் ஐயா மதிப்புக்குரியவர், மரியாதைக்குரியவர், அவரை பற்றி நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இந்த ஒட்டுக்கேட்பு கருவி தொடர்பாக பல்வேறு முரண்பாடான செய்திகளை மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார். தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா யாரோ வச்சுட்டாங்க, பிறகு பத்திரிகையாளர் நீங்கள் கூட வச்சுருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் இதை கண்டுபிடிப்பதற்காக தனியார் நிறுவனத்தில் கொடுத்துருக்குன்னு சொன்னார். அதற்கு பிறகு புகார் கொடுத்திருக்கிறாரு. அதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்ற சொன்னோம். எனவே இப்போ இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை புகார் கொடுத்த காவல்துறையினர் அது குறித்த தகவல்களை அவர்கள் வெளியிட வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும்.
இப்ப டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொன்னதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்கிறீங்க.
நான் விளக்கம்தான் சொல்கிறேன், மறுப்பல்ல. ஏன்னா இப்போ முதல்ல என்ன சொன்னார், அதற்கு பிறகு நாங்கள் 2 அறிக்கைகள் கொடுத்துருக்கோம். எனவே இது யாரால் வைக்கப்பட்டது என்பது இதனுடைய புலன் விசாரணை செய்யக்கூடிய சைபர் கிரைம் போலீஸார் வந்து விழுப்புரம் போலீஸார் விசாரிச்சிருக்காங்க. அவங்க அதை சொல்லட்டும், அதற்கு அதை கண்டுபிடிக்கணும், அதுதான் உண்மை.
அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் ஏழைகளுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும், தீபாவளிக்கு பெண்களுக்கு சேலை வழங்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் ஏழைகளுக்கு வீட்டு மனை இருந்தா பரவாயில்ல, அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனை இருந்தா பரவாயில்ல. அந்த இரு மக்களுக்கும் காங்கிரீட் வீடு அற்புதமாக கட்டி கொடுக்கப்படும். வீட்டு மனையே இல்லை அவருக்கு, இடமே வீடு கட்டுறதுக்கு இடமே இல்லை.
அந்த ஏழை மக்களும் சரி, அதே போல தாழ்த்தப்பட்ட மக்களும் அவருக்கு நிலமே இல்லைன்னா கூட, வீட்டு மனையே இல்லைன்னா கூட அரசாங்கமே சொந்தமா வீட்டு மனை வாங்கி காங்கிரீட் வீடு அந்த ஏழைகளுக்கும் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் கட்டி கொடுக்கப்படும். இது அதிமுக ஆட்சியுடைய பிரதான திட்டம். எல்லாருக்கும் வீடு இருக்கணும், நல்ல அற்புதமான வீடு இருக்கணும். அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது குடும்ப அட்டைக்கு தை பொங்கல் என்று 2500 ரூபாய் கொடுத்தோம். 2500 ரூபாய் தை பொங்கல் போது கொடுத்தோம். எந்த ஆட்சியிலையும் கொடுக்கல. அதிமுக ஆட்சியில் தான் 2500 ரூபாய் குடும்ப அட்டை கொடுத்தோம். அதே போல அடுத்த ஆண்டு நம்முடைய மகத்தான ஆதரவின் பேரிலே தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தீபாவளி, ஒவ்வொரு தீபாவளிக்கும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும்.
தமிழ்நாட்டில் 7 லட்சம் பீகார் வாக்காளர்களை சேர்ப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவோம் என தெரிவித்துள்ளார் அமைச்சர் ரகுபதி.
இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான். எப்போதுமே கூட்டணியை பற்றி ஆரம்பத்திலேயே எதுவும் சொல்லிவிட முடியாது. எதை பற்றியும் முடிவு செய்கின்ற உரிமை எங்களுடைய தலைவர் தளபதி ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு. அவர் எதை பற்றியும் உரிய நேரத்திலே முடிவு செய்து அறிவிப்பார். பீகார் மாநிலத்திலிருந்து இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு 7 லட்சம் பேர் அவங்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுத்தால் என்ன ஆகும் என்பதுதான். தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய மனநிலை வேறு, பீகார் மாநில வாக்காளர்களுடைய மனநிலை என்பது வேறாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. எனவே அதை பற்றி அந்த நேரத்தில் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் ஆணையத்துடைய கவனத்துக்கு எங்களுடைய கட்சி கொண்டு செல்லும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.